பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு தப்பிய வைர வணிகர் மெகுல் சோக்சி பெல்ஜியம் நாட்டில் கைது. சட்டமேதை அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு மருத்துவர் ராமதாஸ், anbumani ramadoss மாலை அணிவித்து மரியாதை. அம்பேத்கரின் கொள்கைகளை தமிழ்நாடு உயர்த்தி பிடித்துக் கொண்டிருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். தமிழ்நாட்டில் இன்று நள்ளிரவு முதல் அறுபத்தி ஓரு நாட்களுக்கு நடைமுறைக்கு வருகிறது மீன்பிடி தடைக்காலம். நிவாரணம் வழங்க மீன் வணிகர்கள் கோரிக்கை. சித்திரை முதல் நாளையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூசைகளில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு. பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் அதிமுகவிலிருந்து விலகுவேன் என தான் ஒருபோதும் கூறவில்லை என ஜெயக்குமார் விளக்கம். மேட்டூர் அருகே சகோதரி மகளின் பூப்புனித நன்னீராட்டு விழாவுக்கு சரக்குந்தில் சீர்வரிசை எடுத்துச் சென்று தாய் மாமன் அசத்தல். தீத்தொண்டு நாளையொட்டி பணியின் போது உயிரிழந்தவர்களுக்கு மலர் வளையம் வைத்து தீயணைப்புத் துறையினர் அஞ்சலி. கர்நாடகாவில் ஐந்து வயது சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற குற்றவாளி காவல்துறையினரால் சுட்டுக் கொலை. மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கடம்பம் கோம்பை பகுதியில் மலைப்பாதையில் சென்ற ஈப்பை காட்டு யானைகள் மறித்து நின்றதால் பயணிகள் அச்சம்.